நல்லவன் என்று ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நல்ல ஒரு உத்தம பத்தினி என்று சொல்லி நான் திருமணம் செய்து கொண்டு வந்தேனே. இப்போது சொல்லுடி, இந்த நோய் உனக்கு எப்படி வந்தது?
இல்லைங்க, என்ன நம்புங்க அத்தா, என்ன நம்புங்க.
எப்படி நம்ப முடியும்?
எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
என் விரல் மேல பட்ட உடனே இப்படிப்பட்ட நோய் வந்து விட்டது. இதுக்கு உண்மையாக வேற யாரோடு உனக்கு தொடர்பு இருக்கா?
ஐயோ இல்லைங்க,
எப்படி எங்க போய் இந்த நோய் வாங்கிட்டு வந்த?
என் வார்த்தையை நம்புங்க அத்தா.
ஏ கவியரசே,
எப்படி நம்ப? அப்பா
ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில முதல் படி எடுக்கும் காலம், இரு இதயங்களும் ஒன்று சேர்ந்து சாந்தி முகூர்த்தம் நிற்கும் நேரம். இந்த நேரத்தில் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே, உனக்கு என்னாச்சு? டாய், உனக்கு என்னாச்சு?
அப்பா,
எதுக்கு சாட்டை எடுத்த?
இத பாருங்களப்பா, அபிராமி எப்படி இருக்கிறாள் பாருங்களப்பா.
அபிராமி, ஆ அபிராமி, இது என்ன இது? அன்றளந்த செந்தாமரை போல திருமண மேடையில வந்தமர்ந்தவள் இன்று நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நரம்புகள் பாதித்து பெருமையால் பீடித்து இந்த குஷ்டம் சீரும் ரத்தம் ஒழுக காரணம் என்னம்மா?
மாமா எனக்கு தெரியல மாமா. முதல்வர் ஒன்று அவர் என்ன தொட்ட உடனே எனக்கு இந்த நோயானது பற்றி கொண்டது மாமா.
ஏய், சொல்வோருக்கு சொன்னாலும் கேட்பவருக்கு மதி இருக்க வேண்டி. இது யாராலும் சொல்லாமல் வராது. இந்த நோய் எப்படி வந்ததற்கு விளக்கமாக சொல்ல வேண்டும்.
இல்லைங்க,
டாய் கவியரசு, நான் பார்த்துக் கொள்வேன், நீ போ.
அப்பா, இனி இந்த நாட்டில இருக்க கூடாதப்பா, நாட்டை விட்டு விரட்டி விடுங்களப்பா.
இல்லைங்க, என்னை விட்டு போயிடாதீங்க,
என்னடி?
போடி.
ஏய்
என்னை விட்டு போயிடாதீங்க.
அபிராமி, நீ ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை, இந்த மன்னன் ஏழைக்காக வாழ வேண்டியவன். என்னுடைய மகனுக்கு உன்னை திருமணத்தை முடித்து வைத்து கண்குளிர பார்த்து இந்த நாட்டை மணிமுடி சூட்ட வேண்டும், பட்டத்து ராணியாக்க வேண்டும் நினைத்தவன் நான். ஆனால் இந்த நோய் வந்த காரணம் என்ன?
ஐயோ, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க. இந்த நோய் எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஏய்,
இது திடீர்னு தாங்க வந்தது.
திடீர்னு தான் வந்ததா? ஏண்டி, இந்த நோய் உனக்கு தெரியாமலே வந்து விட்டதா? இல்லை, இந்த நாட்டுக்கே வந்த நீ கோடாரி காம்பு, என் குலத்தையே கெடுக்க வந்தவள்.
ஐயோ, என்ன
இந்த நோய்க்கு யார் என்று சொல்ல முடியுமா? முடியாதா?
என்னால முடியாது மாமா, சொல்ல முடியாது,
முடியாது, முடியாது, முடியாது. அடி பிடிவாத பிடித்தவளே, இந்த நீ உண்மையை உரைக்கவில்லை சொன்னால் உன் உடலை சக்க சக்காக பிளந்தெடுத்து விடுவேன். உண்மையை சொல்.
முடியாதுங்க, எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது.
இதற்கு காரணம் யாரு தெரியாது. அழிக்க அடி அப்படி சக்கதி.
அப்படியே சங்கதி, அப்படியே சங்கதி, அப்படியே சங்கதி.
சங்கதி.
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்? அந்த இறைவன் போடும் விடுகதைக்கு விளக்கம் இங்கே புரியும்.
அத்தான் சொல்லாத. பேசாத, நீ பேசாத முதல்ல.
யார் செய்த பாவம் இது?
வாய் திற.
யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம்? யார் சொல்லக்கூடும்?
இப்படி எனக்கு யார்?
ஐயோ,
இப்படியும் நடக்கும் என்று அவருக்கு எங்கே புரியும்?
ஏய்,
இந்த இறைவன் போ
வாய்
யார் செய்த பாவம் இது? யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம் இது? யார் சொல்ல கூடும்?
பாவத்தை பத்தி
இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும்?
இந்த இறைவன் போடும் விடுகதைக்கு
விளக்கம் இங்கே புரியும். யார் செய்த பாவம்?
இது யார் செய்த பாவம்?
யார் செய்த பாவம்?
இது யார் சொல்ல கூடும்?
படரும் போது கொடியும் இங்கே அருந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயல வந்தது. படரும் போது கொடியும் இங்கு அருந்து போனது. தீபம் ஒன்று ஏற்றும் போது புயலும் வந்தது. நிழலை தந்த சோலை இங்கு அனலை வீசுது.
நிழலை தந்த சோலை இங்கே அனலை வீசுது,
நிழலை தந்த சோலை
அனலை வீசுது.
அமுத ஊட்டம் வளர்த்த கையே விஷத்தை ஊட்டுது. அமுத ஊட்டம் வளர்த்த கையே
அமுத ஊட்டும் விஷத்தை ஊட்டுது. இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு எங்கே தெரியும்? இதை இறைவன் போடு விடுகதைக்கு விளக்கம் எங்கே?
புரியும். யார் செய்த பாவம்?
இது யார் செய்த பாவம்? யார் செய்த பாவம்? இது யார் சொல்ல கூடும்?
யார் செய்த பாவம்? ஏய், பெண்கள் எல்லாம் கண்ணாடிக்கு சமண்டி. கண்ணாடி உடைந்தால் ஒன்று சேராது. ஆண்கள் எல்லாம் சீப்புக்கு சமம். சீப்பிலே முழுவல்ல இருந்தால் அவன் தலை சீவிக் கொள்ளலாம். பல்லே இல்லை என்றாலும் திருகரத்தால் அவன் தலையை வாரிக்கொள்ளலாம்.
என்னங்க
பெண்கள்னா எப்படி இருக்குன்னு தெரியுமாடி? இந்த நாட்டியா பிறந்தாலே நளாயினி தன்னுடைய கணவனா பெருத்த உன்னை போல் ஒரு பெருத்த நோயாளி அவனை தலையிலே சுமந்து வருகிறான். வருகின்ற வேளையிலே மாண்டவரிசியார் தவம் செய்து கொண்டிருக்கிறான். தவறி தன் கூட விட்டு விட்டதாம். பார்த்தால் அந்த மாண்டவரிசி, அடி நளாயினி, தன்னுடைய கணவனை கரத்திலே சுமக்கின்றோம், தலையில சுமக்கின்றோம் என்ற ஆணவத்தால் என் தவத்தை அவன் கெடுத்து விட்டாய்.
பொழுது விடிய உன் மாங்கல்யம் மறுத்து போகிற சாபத்தை கொடுத்தானா? ஏன்? அவள் பத்தினி. பார்த்தால் அந்த பத்தினி பிரதி சாபத்தை கொடுத்தாள். பொழுது விடிந்தால்தான் என் கணவன் இறக்கப் போகிறான். பொழுதே விடிய சாபத்து பிரதி சாபத்தை கொடுத்தார். அந்த நளாயினி கொடுத்த சாபம் ஏழு நாட்கள் கதிரவன் புரள்வது எதற்கு தெரியுமாடி? அவள் ஒரு கற்பு கரசி, நீ கற்பு நெறித்தவர்.
ஐயோ மாமா,
மும்மூர்த்திகளை மூன்று குழந்தையாக்கிறான் அரசையா. மதுரையே எரித்தாள் கண்ணகி. ஏன்? திருவள்ளுவர் மனைவி வாசுகி என்பவர் பெண்ணை திருமணம் முடித்தார். திருமணம் முடித்த அன்றே, முதலிரவு அன்றே ஒரு டம்ளர் தண்ணி ஒரு ஊசியை கொண்டு வா என்று உரைத்தார். அவள் இதற்கென்று எதற்கென்றே கேட்கவில்லை அந்த வாசுகி. ஏன்? கணவனுக்கு கட்டுப்பட்டவள். கேட்டிருக்கலாம் ஒரு வார்த்தை, அவர் பத்தினி, அவர் கேட்கவே இல்லை. ஒரு நாள் ஜலத்தை இழுத்துக் கொண்டிருக்கிறாள். பாதி கிணத்தோடு ஜலம் வந்து கொண்டிருக்கிறது. வாசுகி என்று குரல் கொடுத்தார். அந்த வாசுகி என்ற உடனே கயிற்று அப்படியே விட்டு விட்டு ஓடி வந்து தன்னுடைய கணவன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஓடி வந்தார். திரும்பி பார்த்தால் பாதி கிணற்றோடு இருக்கிறதாம் அந்த கயிறு. ஏன்? அவள் கற்பு கரசிடி. நீ ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை, எனது மகனுக்கு நீ மனைவியா வருவாய் அபிராமி என்று எதிர்பார்த்தேன். என் மனக்கோட்டை நீ மண்மேலாக்கிவிட்டாய். இந்த நோய் இருந்தால் என் நாட்டு மக்களை வாட்டி வதைத்துவிடும். நான் ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை, ஏழைக்காக வாழ வேண்டியவன் தான் இந்த சூரியவர்மன். எப்போது என்னுடைய குலத்தை கெடுக்க வந்த கோளரை காந்து இந்த நாட்டை மணிமணி தூட்டி பட்டத்து ராணியாக்க நினைத்தேன். ஏய் கற்பகம், நீ பேசாத.
அத்தான் அப்படி சொல்லாதீங்க. ஆயிரம் தான் நம்ம வீட்டு மருமகங்க அவங்க.
அவளாடி மருமகன். அவ முகத்தை பார்த்தியா? மருமக முகமாது.
என்னங்க அப்படி சொல்லாதீங்க, வேணாங்க, பாவங்க நம்மளுக்கு.
அவ முகத்துல விழித்தாலே. ஏய், நான் சொல்றதை நீ கேள். அவளுக்கு கொடுக்கின்ற பரிசு சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வாடி. ஏய், இந்த நாட்டை நான் மணிமணி சூட்டி வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். நாடு கொடுக்க நினைத்தேன். ஆனால் உன் கரத்துக்கு திருவோடு நீ என் முகத்திலே விழிக்காதே. இந்த நாட்டை இருக்காதே. இந்த சூரிய வர்மா நாட்டை நீ இருந்தால் என் நாட்டு மக்கள் இந்த நோய் பற்றிக் கொள்ளும். இனி முதல் இங்கு இருக்காதே. போ, இந்த ஓட்ட வெளி வெளி வாட்டை போடி வெளியே.
மாமா,
ஆமாண்டா. ஏய் போ, நீ போடி வெளியே.
அத்தா
போக ஓடி.
எனக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும் தாயே? இந்த பாவி நான் எதுக்குமா பெண்ணா பிறக்கணும்? நான் பிறந்திருக்கும் போது இருந்திருக்க கூடாதா? இந்த பாவி வாழ்க்கை இப்படி ஆகுன்னு நான் எதிர்பார்க்கலையே. அம்மா, இந்த உண்மையை சொன்னா என்னுடைய கணவர் இறந்து விடுவார் என்று இந்த உண்மையை என்னால சொல்ல முடியலையே. அம்மா, எனக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைமை? இந்த பாவி நான் எதுக்கு பெண்ணா பிறக்கணும் தாயே?
அம்மா, இந்த பாவி நிலைமைய பாருங்க தாயே, இந்த பாவி வாழ்க்கைய பாருங்கம்மா. இந்த பாவி நிலைமைய பார்த்து இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க தாயே. இந்த பாவிக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்கம்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எழுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலை சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. அம்மா,
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எழுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
ஆள் காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லு ஒரு பொங்கி கொடுத்த
ஆட்காட்டி விரலை பீடித்து அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்றாட கூழ கூடிச்சு நல்ல சோறு பொங்கி கொடுத்த
ஆள்காட்டி விரலை புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாடம் கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த தலை வெட்டி நடவரட்டு கால் சட்டை தச்சி கொடுத்த சிறுவடை சேர்த்து வச்சு சீலட்டொன்னு வாங்கி கொடுத்த கொஞ்ச நேர காணால நாங்க மேப்பதறி நிப்பே.
அம்மா.
கொஞ்ச நேரம் காணால நாங்க மேப்பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. என் புள்ள கலெக்டரி நீ எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பட வார்த்தை இல்ல அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா. உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகர அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமாய் நான் உயர கொடுமையை தாங்கிக்கிட்ட
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
கொடுமையை தாங்கிக்கிட்ட
அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனப்பட்டு ஆயுசுக்கும் நான் இருக்க அத்தனையும் தாங்கிக்கிட்டு. பட்ட துன்ப போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா.
பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்ட, பட்டில் தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட, ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட, பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்ட, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி பவ சும்மா, நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.